இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, நேற்று நாம் தூய்மை மிகு இயேசுவின் திருதயத்தினுடைய பெருவிழாவை கொண்டாடினோம். இன்று புனித கன்னிமரியாவின் மாசற்ற இதயம். நேற்றைய அந்த விழாவுக்கும் இன்றைய விழாவுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. நேற்றைய விழா திரு அவையிலே கொண்டாடுவதற்கு காரணமானவர், இந்த விழாவினுடைய உந்து சக்தியாக இருந்தவர் புனித ஜோவானி யூதஸ். ஆனால் இந்த விழாவை கொண்டாடுவதற்கு கடவுள் ஒரு கருவியாக பயன்படுத்தியவர் புனித மரிய மார்கரித்தா அலகாக்வே. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பெல்ஜியத்திலே பிறந்து ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு தனது நாற்பத்தி மூன்றாவது வயதில் இறந்தார். ஆனால் ஆண்டவர் இயேசு அந்த இயேசுவினுடைய இதயத்தினுடைய மாண்பை பலமுறை இவருக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். இவர் ஜூன் மாதம் இருபதாம் தேதி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்றிலே பிதித்தாசியோனே என்ற ஒரு துறவற மடத்திற்கு செல்லுகிறார். மோன்ட்ரியால் என்ற நாட்டிலே உள்ளது. அந்த மடத்திற்கு செல்வதற்கு முன்பாக பலமுறை காட்சிகள் கடவுள் திரு இருதய ஆண்டவர் இவருக்கு வெளிப்படுத்தியிருக்கார். இருந்தாலும் நான்கு காட்சிகள் தான் மிகவும் போற்றத்தக்கதாக வணக்கத்தக்கதாக இருக்கின்றது. அவற்றிலே முதல் காட்சி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்றாவது ஆண்டு ஆண்டவர் இயேசு தன்னை இயேசுவினுடைய திரு இதயத்தை வெளிப்படுத்தி இந்த இதயம் அன்புக்காக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆண்டவர் இயேசு தான் அந்த இதயம் அன்பினால் வலிந்து கொண்டிருக்கிறது என்பதை வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்காவது ஆண்டு இரண்டாவது காட்சியில் இந்த இதயம், இதயத்திலிருந்து வெளிப்படுகின்ற அந்த அன்பு தீயினால் பற்றி எரிகின்ற பொழுது மக்களுடைய பாவங்கள் முள்முடி போன்று என்னை குத்தி கொண்டிருக்கின்றது, மக்களுடைய பாவங்கள் என்னுடைய அன்பை அவமதிக்கிறது என்ற ஒரு காட்சியை வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டாவது மூன்றாவது காட்சியில் கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவுக்கு வருகின்ற அடுத்த வெள்ளிக்கிழமை, அதாவது நேற்று, ஒவ்வொரு முதல் வெள்ளிக்கிழமையும் யார் திருப்பலி கண்டு நன்மை உட்கொண்டார்களோ அல்லது அந்த முதல் வெள்ளிக்கிழமைக்கு முந்தைய நாள் வியாழக்கிழமை இரவு பதினோரு மணி தொடங்கி அதிகாலை சாஷ்டாங்கமாக விழுந்து அந்த திரு இதயத்தை வழிபடுகின்றவர்களுக்கு சிறப்பு ஆசீர். இறுதி நான்காவது காட்சியாக ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இயேசுவினுடைய தூய்மைமிகு திருவுளத்திரத்து விழாவுக்கு பிறகு வருகின்ற வெள்ளிக்கிழமையில் இந்த இதயத்துக்காக ஒரு விழா எடுக்க வேண்டும், அந்த விழா அந்த வெள்ளிக்கிழமையோடு கொண்டாடப்படும் என்று சொல்லி இயேசுவினுடைய திரு இதய பெருவிழாவை கொண்டாடுவதற்கான அந்த வரிமுறையை கொடுத்தார். அவ்வாறு தான் நேற்று நாம் அந்த இயேசுவினுடைய திரு இதய விழாவை கொண்டாடினோம். ஆனால் நாம் ஏன் அந்த இதயத்தோடு இந்த விழாவை கொண்டாடுகிறோம் என்றால், இந்த விழாவினுடைய உந்து சக்தியாக இருந்தவர் அந்த மார்க்கரித்த மரியாவுக்கு கடவுள் காட்சி கொடுப்பதற்கு முன்னாடியே ஜோவான்னி யூதஸ் மரியாவினுடைய இந்த மாசற்ற விழாவை ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு எழுபத்தி மூணுலே காட்சி கொடுக்கிறார் திருஹൃதய ஆண்டவர். ஆனால் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்றாவது ஆண்டே தன்னுடைய துறவற இல்லங்களில் இந்த விழாவை, மரியாயினுடைய மாசற்ற விழாவை நாம் கொண்டாட வேண்டும் என்ற ஒரு வரையறையை, ஒரு சட்டத்தை தன்னுடைய சபையிலே கொடுத்து அவர்கள் கொண்டாட ஆரம்பிக்கின்றார்கள். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு திருவழிபாட்டிலே பிரான்ஸ் நாடு முழுவதும் இந்த விழாவானது கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இயேசுவினுடைய அந்த திரு இருதய விழா ஏறக்குறைய திரு அவையிலே கொண்டாடப்பட்ட பிறகு இந்த விழாவும் படிப்படியாக திரு அவையிலே கொண்டாடப்பட்டு திருப்பலி நூலில் இடம்பெறுகிறது. இதற்கு என்ன காரணம் என்னவென்றால், இந்த ஜோவான்னி யூதஸ் கொடுக்கின்ற விளக்கம் என்னவென்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய குழந்தை இயேசுவினுடைய அந்த இதயமும் அன்னை மரியாவினுடைய இதயமும் ஆண்டவர் இயேசு தாயின் கருவறையிலே இருந்த பொழுது ரெண்டு இதயமும் பக்கத்தில் துடிச்சுக்கிட்டே இருந்தது ஒன்பது மாதங்கள். ஏன்னா இதயத்திலிருந்து தான் ரத்தம் வருகிறது, உயிர் வருகின்றது. அப்போ இயேசுவினுடைய இதயத்தோடு அந்த இதய துடிப்போடு குழந்தையாயிருந்த குழந்தை இயேசுவினுடைய அந்த கருவினுடைய இதயம் ஒட்டி இருந்தது. எனவே இந்த இரண்டு இதயங்களும் ஒன்பது மாதங்கள் ஒன்றாக துடித்தன. எனவே ஒன்றாக பக்கத்திலே துடித்து கொண்டிருந்த இந்த இதயம் எப்போதுமே இணைந்து மாட்சிப்படுத்தப்பட வேண்டும், வணங்கப்பட வேண்டும் என்று சொல்லிதான் நேற்று நாம் இயேசுவினுடைய திரு இருதய பெருவிழாவை நாம் கொண்டாடினோம். எனவே அந்த இதயத்துக்கு அடித்தளமாக இருக்கின்ற தாயின் கருவிலே உருவான பொழுதே அமல உற்பவியாக மாசு மறுவற்றவளாக உருவாக்கப்பட்ட உருவான அன்னை மரியாளுடைய இந்த இசைமும் மாசு மறுவற்ற இதயமாக இருக்கின்றது, தூய ஆவியினுடைய உறைவிடமாக இருக்கிறது. எனவே நாம் இந்த இதயத்தையும் வணங்குவோம், மாட்சிப்படுத்துவோம் என்று சொல்லிதான் திரு அவையானது மரியாளினுடைய மாசற்ற இதயத்தினுடைய இந்த விழாவை கொண்டாடுகின்றது. நாம் எவ்வாறு கோவிட் நைன்டீன் அதாவது கொரோனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆரம்பித்து இருபத்தி ஒன்று வரை நம்மை ஆட்டி படைத்ததோ, அதை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஐரோப்பா கண்டத்தில் தோன்றி ஐரோப்பா கண்டத்தை உலுக்கியது ஒரு பெரிய பேண்டமிக், ஒரு பெரிய தொற்று நோய். அந்த காலகட்டத்தில் தான் அன்னை கன்னி மரியா ஃபாத்திமாவிலே காட்சி கொடுக்கிறார். ஃபாத்திமாவிலே அந்த மூன்று சிறுவர் சிறுமியர்களுக்கு காட்சி கொடுக்கிறார், பிரான்சிஸ், ஜெசிந்தா, லூச்சியா. எனவே அவர்களுக்கு காட்சி கொடுத்த பிறகு அன்னை மரியாவினுடைய இந்த மாசற்ற பக்தி முயற்சி இன்னும் பிரபல்யமாக உலகம் முழுவதும் பரவ ஆரம்பிக்கின்றது. அதனால்தான் திருத்தந்தை பனிரெண்டாம் பயஸ், பழைய வார்த்தையில் பத்தினார் என்று சொல்வோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு உலகம் முழுவதையுமே இந்த மரியாவினுடைய மாசற்ற இதயத்திற்கு ஒப்பு கொடுக்கின்றார். கொடுத்துவிட்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் அன்னை கன்னிமரியான விண்ணேற்பு விழாவுக்கு பிறகு இந்த விழாவை நாம் கொண்டாடலாம் என்று ஒரு பணிக்கின்றார். ஆனால் படிப்படியாக இந்த விழா இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துக்கு பிறகு ஏறக்குறைய ஜோவானி யூதஸ் அவருடைய அந்த வரையறைப்படி இயேசுவினுடைய திரு இதயத்துக்கு அடுத்த நாள் கொண்டாடுவது வழிமுறையாக சட்ட ரீதியாக திருவினுடைய வரையறைப்படி மாறிவிடுகின்றது.
உலகம் முழுவதும் அமைதி கிடைக்க வேண்டும். இயேசுவினுடைய அந்த இதயம் எப்படி அன்புக்காக ஏங்குகின்றதோ அந்த அன்புக்கு ஏற்ப நம்மையே நாம் இந்த மனித சமூகத்தையே மரியாளுடைய மாசற்ற இதயத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அன்னை கன்னிமரியா பாத்திமாவுடைய அந்த சுவர்களுக்கு வெளிப்படுத்தியதனாலே இந்த உலகத்தில் இருக்கின்ற மக்களுடைய பாவங்கள் என்னுடைய மகனுடைய இதயத்தை மிகுந்த வருத்தத்துக்கு உள்ளாக்கியிருக்கின்றன. எனவே நாம் பாவ பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொல்லிதான் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் நாள், மே பதிமூணு என்பது பாத்திமா காட்சி கொடுத்த நாள், அந்த நாளில் மீண்டும் மறுபடியும் இந்த உலகத்தை, உலகம் முழுவதையுமே, அப்பொழுது பயங்கரமாக உலகத்திலே புரட்சி நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே இந்த உலகத்தை மீண்டும் இந்த மரியாவினுடைய மாசற்ற இதயத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றார்கள். அதற்கு பிறகு நம்முடைய திருத்தந்தை, ஏன்னா அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பயங்கரமான ஒரு பெரிய கொடிய தொற்று நோய் வந்தது. அப்பொழுது திரு அவையிலே இந்த மரியாயினுடைய மாசற்ற இதயத்துக்காக விழா கொண்டாடுகின்ற அல்லது இந்த இதயத்தை வணங்குகின்றது வந்தது. இப்போ நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், அதாவது மங்கள வார்த்தை திருநாள், ஆண்டவருடைய பிறப்பு அறிவிப்பு பெருவிழா அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த மரியாயினுடைய மாசற்ற இதயத்துக்கு உக்ரைனையும் ரஷ்யாவையும் ஒப்பு கொடுக்கிறார். அப்போ நீங்கள் இந்த என்ன ஓட்டத்தை, கால ஓட்டத்தை பார்த்தீர்கள் என்றால், இந்த சமூகம், இந்த உலகம் கடவுளுக்கு அல்லது கடவுளுக்கு ஏற்ற காரியங்களை செய்யாத பொழுது அல்லது உலகத்திலே பாவங்களும் அல்லது வன்முறையும் நிகழுகின்ற பொழுது நாம் அன்னை மரியாவினுடைய அந்த மாசற்ற இதயத்தை நாடி அந்த மாசு மறுவற்ற இதயத்துக்கு நம்மையே நாம் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அன்னை நமக்காக பரிந்து பேசுகிறாள். அதனால்தான் அன்னை கன்னிமரியாவே அவருடைய பிறப்பு தொடங்கி கடைசி நேரம் வரை நடந்தது எல்லாவற்றையும் தன்னுடைய உள்ளத்திலே இருத்தி சிந்தித்து வந்தாள். இன்றைக்கு நற்செய்தி அப்படித்தான் முடிகிறது. ஏன்னா பன்னெண்டு வயசு முடிந்த ஒவ்வொரு யூத ஆணும் எருசலேமுக்கு பாஸ்காவுக்கு செல்ல வேண்டும். இயேசு பாஸ்காவுக்கு செல்லுகிறார், காணவில்லை, கூட்டம் அதிகம். விழா முடிந்தவர் வெளியே வருகின்ற பொழுது முதல்ல ஆண்கள் வருவாங்க, அவங்க வேகமாக நடந்து போயிடுவாங்க. அப்புறம் பெண்கள் வருவாங்க. ஒரு நாள் கழித்து அங்கே சூசையப்பரும் மாதாம் சந்திக்கிற பொழுது குழந்தை இயேசு காணா. அப்போது சூசையப்பர் என்ன நினச்சிட்டாரு, மாதா கூட வந்திருப்பாங்கன்னு. மாதா என்ன நினச்சிட்டாங்க, இவர் கூட வந்திருப்பாங்கன்னு. ரெண்டு பேரும் சந்திக்கிற பொழுது குழந்தை இயேசு இல்லை. மறுபடியும் மூணு நாளுக்கு திரும்பி போகிறாங்க. அப்போ அவங்களுடைய போராட்டம். அப்போ கேள்வி கேட்குறான், என்னப்பா அந்த மாதிரி பண்ணிட்டியே, உங்களை யார் என்ன தேட சொன்னது? நான் என்னுடைய தந்தையினுள்ள ஈடுபட்டு உங்களுக்கு தெரியாதா? மாதாவுக்கு அவள் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தன் உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். ஆரம்பித்த உடனே இது எங்ஙனமாகும்?
இதயம். இது எப்படியாகும்? வயசானவனுடைய எலிசபெத் கருத்தரித்திருக்கிறாள், உடனே அங்கே போகிறாங்க, இடம் கிடைக்கல. பிறகு மறுபடியும் எகிப்துக்கு செல்லுகின்றார்கள். திருப்பி இடையர்கள் வர்றாங்க. இடையர்கள் வருகின்ற பொழுது அவங்கள் வைக்கின்ற அந்த காணிக்கைகள் பொன்னும் வெள்ளை போலமும் அவற்றையெல்லாம் லூக்கா நற்செய்தி ரெண்டு பத்தொன்பது இரண்டு ஐம்பத்தி ஒன்றில் நாம் பார்க்கிறோம். தம் உள்ளத்தில் வைத்து சிந்தித்து வந்தாள். மாதாவும் இயேசுநாதன் பேசுறது ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். எங்கே? கானாவூர் திருமணத்தில் என்ன சொல்கிறாங்க? அவங்க இவற்றை கேட்கல. அம்மா சொல்கிறாங்க, ரசம் தீர்ந்து விட்டது, நான் என்ன செய்கிறது? அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள், அவ்வளோதான். வேறு எங்கேயாவது நாம் பார்க்கின்றோம் அன்னை மரியாவும் ஆண்டவர் இயேசுவும் பேசியதாக? ஆக கடைசியில் என்ன சொல்கிறாரு கல்வாரியில்? அம்மா உங்கள் மகன். அதனால தான் அகுஸ்தினார் சொல்லுகிறார், அன்னை கன்னிமரியால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இயேசு சிலுவையிலே அறையப்பட்டதை அறையப்பட்டதை விட தன்னுடைய உள்ளத்திலேயே சிலுவையில் அறைந்து கொண்டாள் என்று சொல்லுகிறார். அகுஸ்தினார் சொல்லுகின்ற பொழுது அன்னை மரியா அன்னை மன்னி மரியா தன்னுடைய உதிரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சுமந்ததை விட தன்னுடைய உள்ளத்தில் அவள் இறை வார்த்தை இறை வார்த்தையை உள்ளத்தில் சுமந்து வந்தாள். இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் சிந்தித்து வந்தார் என்று லூக்கா சொல்லுகிறார். ஆக ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு தொடங்கி கடைசி வரை இயேசுவுக்காக நமக்காக துடித்த இதயம் இந்த மாசு மறுவற்ற இதயம், புனித கன்னிமரியாவின் மாசற்ற இதயம். அதனால்தான் அந்த கன்னிமரியாவினுடைய மாசற்ற இதயம் தூய ஆவியின் உறைவிடமாக மாறியது. அந்த இதயத்தை தேடி நாம் வந்திருக்கின்றோம். எனவே அன்னை கன்னிமரியா கடவுளுடைய அன்புக்காக அந்த இதயம் பற்றி இருந்ததைப் போல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த இதயம் அன்புக்காக பற்றி இருந்ததைப் போல, நாமும் அன்புக்காக நம்மையே நாம் முழுமையாக ஒப்பு கொடுத்து அன்னை மரியாவினுடைய அந்த மாசற்ற இதயத்துக்கு நம்மை நாம் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது கடவுளுடைய அருள் ஆசீர் நமக்கு கிடைக்கும். அன்னை மரியா என்னாலும் இந்த திறந்த இதயத்தோடு நமக்காக காத்திருப்பார் நம்பிக்கையிலே தொடர்ந்து ஜெபிப்போம்.